வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணி பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் எஸ்ஆர்சி மால் பஸ் ஸ்டாப் தன்னோடனே ரைட் சைடில் இருக்குங்க. நியர்பை கிளாசிக் மார்பிள்ஸ் இருக்குது. நம்மளோட லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம என்னென்ன வண்டி இருக்குன்னு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம சிவிக் பார்க்க போகிறோம். ஹோண்டா சிவிக் ரெண்டாயிரத்தி பத்து மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏபிஎஸ் ஏர்பேக் அலாய்வில் வர டைப்புங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்க. டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ரியர்லி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். Full option vehicle. Mileage wise பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாலு வரையுமே கொண்டு வரலாம். பதினாலு டு பதினஞ்சு கொண்டு வரலாம். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு செடனில் ரொம்ப ஒரு ஸ்போர்ட்டிவான வெஹிக்கிள் இது. அதிக என்கொயரியில் இருந்த வெஹிக்கிள் தான். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே தான். இது ஃபிக்ஸட் கிடையாது. மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் போட்டிருந்தோம். ஐம்பதாயிரம் டிஸ்கவுண்ட் தான் இந்த வண்டியை போட்டிருக்கோம். Next one Etios, Toyota Etios petrol vehicle, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். பைக்கோட கண்டிஷன் எதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள். இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு லோ மெயின்டனில் ஒரு நல்ல வண்டி. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்பேசியஸாக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். குவாலிட்டி சைக்கிள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு கம்மியாக எடுத்தாலும் ஒரு நாலு நாலு ஏழு போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மட்டுமே தான். ஃபிக்ஸட் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் க்ரூஸு, ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீசல், தேர்ட் ஓனரில் இருக்குங்க. எஃப்சி லைவ்ல இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குது. டீசல் வண்டி மைலேஜ் பொறுத்தளவுக்கு ஒரு பதினேழு வரைக்கும் நீங்கள் கொண்டு வரலாம். சன்ரூஃபோட வர டைப்பு எல்டி செட்டு. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மேனுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனோட டிஎன் ஃபார்ட்டி நைன் ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்துடும். இந்த வண்டியோட பட்ஜெட் ஆல்ரெடி மூணு எண்பத்தெட்டு கோட் பண்ணியிருந்தோம். நம்ம இந்த வண்டி ஆஃபர் ப்ரைஸாக மூணு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பண்ணி கொடுத்தலாம். நெக்ஸ்ட் ஒன் ஹோண்டா சிட்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. செகண்ட் ஓனர் வெஹிக்கிள். வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு அறுபத்தெட்டு நம்ம கோட் பண்ணியிருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஆஃபர் ப்ரைஸாக மூணு நாற்பத்தெட்டு பண்ணி தர போகிறோம். நெக்ஸ்ட் ஒன் அம்பாசிடர் இருக்குது. அம்பாசிடர் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், தேர்ட் ஓனரில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள்.
இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு ஒன்று ஒன்றே கால் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் எண்பத்தெட்டாயிரம் மட்டுமே. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஒரு எட்டியோஸ் இருக்குது. அதையும் பாருங்கள், டிஎன் ஃபார்ட்டி டூவில் இருக்குது. டீசல் வெஹிக்கிள், கண்டிஷன் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கோம். அஞ்சு இருபத்தெட்டு ஆல்ரெடி கோட் பண்ணியிருக்கோம். அஞ்சு ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் சைல் இருக்குது. சைல் டீசல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டி மார்க்கெட் ப்ரைஸோட ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸை பண்ணி தர போகிறோம். கோயம்புத்தூர் நம்பரில் இருக்குது. இதோட பாருங்க, ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி டேட்டுக்கு ஒரு ரெண்டரை ரெண்டே முக்கால் போயிட்டு இருக்கு. ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டு ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் ஃபிகோ, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஃபிகோ, செகண்ட் ஓனரில் இருக்குது. வெஹிக்கிளோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஃபுல் லோனே ஆகும். நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியர்லேயும் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு ஒரு மூன்று ரூபா வரையுமே எடுத்துகிட்டு இருக்கு. நம்ம ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நெக்ஸ்ட் ஒன் டாடா ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. நாலு வீலுமே பிராண்டட் அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் பாருங்க, இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் நீட்டாக இருக்கும். ரியர்லேயும் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு நாலு ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் மட்டுமே, ஃபிக்ஸட் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் குவாலிட்டியாக இருக்க வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ரியர்லி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் மூன்றரை வரைக்கும் இருக்கு. நம்ம மூணு முப்பத்தெட்டு கோட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ஹோண்டா அமேஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, second owner Amaze, pure petrol vehicle. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நாலரை வரையும் வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸாக நாலு லட்சத்தி பத்தாயிரம் மட்டும்தான். ஃபுல் லோன் ஆகுங்க இந்த வண்டியோட பட்ஜெட்டுக்கு. நெக்ஸ்ட் ஒன் ரெடிகோ, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இதுவும் ஃபுல் லோன் ஆகக்கூடிய வெஹிக்கிள் தான். வண்டியோட இன்டீரியர்லாம் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக், டயர் பாயிண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிஷன் வைஸ் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஃபுல் லோன் ஆகும். இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு மூணு ரூபா மூணே கால் ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ணியிருக்கிறது ரெண்டு தொண்ணூத்தெட்டு கோட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனாக ரெண்டு எழுபத்தெட்டு கொடுத்துடலாம். இதுல இருந்தும் ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தலாம். நெக்ஸ்ட் ஒன் இனோவா இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு model, two point five G. பைக்கிலோட condition ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இனோவா டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு இனோவா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு நீங்கள் கம்மியாக எடுத்தாலும் ஒரு நாலரை நாலே முக்கால் போயிட்டு இருக்குது. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே, ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தலாம். நெக்ஸ்ட் ஒன் எம்யூ செவன் இருக்குது. Isuzu M U seven, three litre diesel engine. பைக்கோட குவாலிட்டி வைஸ் அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட். பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஸ்பேசியஸ் இருக்கும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்க vehicle. Top end variant, A B S, airbag, alloy wheel எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ரியர் வைப்பர் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. இந்த வண்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டெஸ்ட்டே பார்த்தீங்கன்னா தெரியும். நம்பரும் ஃபேன்சி நம்பர் தான், ஃபைவ் ட்ரிபிள் சிக்ஸ். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 லோ ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். இந்த வண்டியோட மார்க்கெட் ப்ரைஸ் இன்னைக்கு ஒம்பது லட்ச ரூபா, ஒம்பது லட்ச ரூபா வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ஏழு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் தான். அதுலேயும் ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணியே கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கும் ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் மேக்ஸிமம் ஃபண்டிங் லோனே ஆகும்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. செகண்ட் ஓனர் வெஹிக்கிள். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்ட்லேருந்து பேக்கு டிக்கி கிளாஸ் வரையுமே இப்போ வரையும் ரீப்ளேஸ்ட் ஆகாமல் இருக்குது. No replaced vehicle. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். பேக் ரெண்டு ஆர்டினரி விண்டோ வந்துடும். ரியர்லி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு சின்ன வண்டி, காம்பாக்டாக இருக்கும். லோ மெயின்டெனன்ஸில் நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். இன்றைக்கி ரேட்டுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரையுமே நீங்கள் கொண்டு வரலாம். இந்த வண்டிக்கு லோனும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வண்டியாக. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணுறோம். ரெண்டு லட்ச ரூபா வரையுமே லோன் பண்ணி கொடுக்கலாம். ப்ரொஃபைல் வெல்லாக இருந்ததுன்னா தாராளமாக இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். குவாலிட்டி வைஸில் சூப்பராக இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் எக்கோ ஸ்போர்ட்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பதினாலு model, second owner, petrol vehicle. Tyre பாயிண்ட்லாம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. டைட்டானியம் வேரியன்ட்டு. பைக்கிலோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரீசனாக தான் கோட் பண்ண போகிறோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் டு அஞ்சு லட்சம் ரூபாய் வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் நம்ம பார்த்த எல்லா வண்டியுமே ரீசனான ப்ரைஸ் தான் போட்டிருந்தோம். இது போக இன்னமும் நிறைய கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு ரெகுலராக கொடுக்குறேன். இது போக நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்கிங் செல் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் கொண்டு வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். உங்களோட ஆதார் கார்டும் உங்களோட காரும் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா போதும். நீங்கள் சேல் பண்ணி உங்களுக்கு பேமெண்ட் செட்டில் ஆகும்போது நீங்கள் ஆசை கொண்டு வந்தீங்கன்னா போதும், தாராளமாக உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸே பண்ணி கொடுத்துரும். அது போக பார்க்கிங் செல்லில் என்ன ஒரு பெனிஃபிட் தனி தரப்போகிறோம்னா கஸ்டமர் டு கஸ்டமர் டேரெக்டாக பேசி நீங்கள் டீல் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். எந்த ஒரு கஸ்டமருக்கும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் எதுவுமே கிடையாது. ரீசனான ப்ரைஸ்லேயே பண்ணி தர போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.